வாழ்க்கையில நீங்க நல்லது செய்யாட்டி பரவாயில்லை, அநியாயம் பண்றாங்க யாரும். நல்லது செய்யறது வேற சகோதரர்களே, அநியாயம் பண்றது வேற. ஒத்தண்ட கண்ணால கண்ணீர் வடிஞ்சிச்சா நீங்க நாசம் அடைஞ்சிட்டீங்கன்றத மறந்துடாது. அது யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி. எவ்வளவு பெரிய தலப்பா கட்டியிருக்கேன், தாடி வச்சிருக்கேன், பிரச்சனை இல்லை. யாருக்கும் அநியாயம் பண்ணப்படாது. யார மனசையும் எனக்கு உடைக்க இயலாது. மனசுகளை உடைச்சி கண்ணீர் வந்துச்சு, நீங்க முடிச்சு. இது அல்லாஹ்ட சுன்னத்து. இது அது காஃபிரா இருந்தாலும் சரி, நாங்க சொல்றதானே முஸ்லிம் இல்ல, காஃபிருக்கும் அநியாயம் பண்ணப்படாது. அவனோட காசை கொள்ள போடுறது, அவனோட பணத்தை பறிக்கிறது அநியாயம் விளங்குது, அவனோட மானத்தை போக்குறது. கவனம், அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட குடும்பம் மேல போவார்.